சத்தியாகிரகத்தில் ஈடுபட்டுள்ள மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகளுக்கும் போலீசாருக்கும் இடையில் இன்று முறுகல் நிலை ஏற்பட்டது. இதேவேளை யாழ்ப்பாணம் மற்றும் அம்பாறையிலும் வேலையற்ற பட்டதாரிகள் இரண்டாவது நாளாகவும் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகளின் சத்தியாகிரக போராட்டம் மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் முன்னெடுக்கப்படுகின்றது. வேலையற்ற பட்டதாரிகள் அரசாங்க அதிபரிடம் மகஜர் கையளிக்கும் நோக்கில் ஆர்ப்பாட்ட பேரணியாக மாவட்ட செயலகத்திற்கு சென்றனர்.
அரசியல்வாதிகளும் சரி, அதிகாரிகளும் சரி, எங்களது பிரச்சனைகளுக்கு செவி கொடுப்பதாக தெரியவில்லை.
வேலையற்ற பட்டதாரிகள் மாவட்ட செயலகத்திற்குள் செல்வதற்கு முற்பட்ட சந்தர்ப்பத்தில் அங்கிருந்த போலீசாருடன் முறுகல் நிலை ஏற்பட்டது. மாவட்ட செயலகத்திலிருந்து கலைந்து சென்ற வேலையற்ற பட்டதாரிகள் தமது சத்தியாகிரக போராட்டத்தை மீண்டும் தொடர்ந்தனர்.
මේ ආණ්ඩුව දැන් පත් වෙලා අවුරුදු 2ක්.
இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து 2 வருடங்கள் கடந்துள்ளன. 10 லட்சம் வேலைவாய்ப்புகள் தருவதாக வாக்குறுதி அளித்துள்ளனர். 2016 நாம் போராட்டம் நடத்திய போது 6 மாதங்களில் வேலைவாய்ப்பு தருவதாக தென்பகுதி சிங்கள ஊடகங்களுக்கு பிரதமர் கூறினார். இன்று நாம் வருவோம் என்று தெரிந்து கொண்டு தப்பியோடியுள்ளனர்.
අපි එනවා කියලා දැනගෙන පැනලා ගියා.
கோரிக்கைகள் அடங்கிய மகஜரை நாங்கள் அரசாங்க அதிபரிடம் கையளிக்க சென்றிருந்தோம். எங்களை பட்டதாரிகளாக அல்ல, ஒரு மனிதராக கூட மதிக்கவில்லை. அடித்து வெளியில் தள்ளி இருக்கின்றார்கள். எங்களது பிரச்சனைகளை மேலிடத்திற்கு தெரியப்படுத்தாத அரசாங்க அதிகாரிகள் எங்களது மனித உரிமைகளை மீறுகின்றார்கள், எங்களது தொழில் உரிமைகளை மீறுகின்றார்கள்.
இன்னைக்கு கர்ப்பிணி தாய்மார்களும் குழந்தைகளோடும் எத்தனை பேர் இன்னைக்கு வேலையற்ற பட்டதாரிகள் இன்னைக்கு வெயில்ல வந்து உட்கார்ந்து கொண்டிருக்காங்க. ஆனா யாருக்கும் எந்த பதிலும் வரல.
இதேவேளை அம்பாறை மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் இரண்டாவது நாளாகவும் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். காரைதீவு சுகாதார அலுவலகத்திற்கு அருகில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது.
எத்தனை ஆண்டுகள் பட்டம் படித்துவிட்டு பிள்ளைகளையும் சுமந்து கொண்டு வெட்ட வெளியிலே வெயிலில் காய்ந்து கொண்டு இருப்பதற்கு இதுதான் எங்கள் தலையெழுத்தா? எங்களை இந்த பிற்கால சந்ததிகள் எங்களை பார்த்து கற்றுக்கொள்வார்களா, இல்லை பயந்து கொள்வார்களா? நாங்கள் பிள்ளைகளை படிப்பிப்பதா அல்லது படிப்பிக்காமல் இருப்பதா?
வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகளின் சத்தியாகிரக போராட்டம் இரவு பகலாக இரண்டாவது நாளாகவும் முன்னெடுக்கப்படுகின்றது.
பெத்தவையும் தங்களோட பிள்ளைய 4 வருஷம் 5 வருஷம் யூனிவர்சிட்டி அனுப்பி படிப்பிக்கிறதுக்கு எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டு படிப்பிக்கிறாங்க. தங்களோட பிள்ளை படிச்சு முன்னுக்கு வந்து நான் பட்ட கஷ்டத்தை தீர்க்கும் அப்படின்னு நினைச்சு கொண்டு தான் எல்லாருமே பிள்ளைய யூனிவர்சிட்டிக்கு அனுப்புறாங்க. அனுப்பி முடிச்சுட்டு வெளியில வந்ததுக்கு பிறகு வேலை இல்லாம நாங்க வெளியில தெரு வழியா இப்படி இருந்து கஷ்டப்பட்டுட்டு எங்கண்ட வேலைக்காக எங்கண்ட உரிமைக்காக நாங்க போராடி கொண்டிருக்கிறோம். இதுவரைக்கும் எங்களுக்கு ஒரு சரியான தீர்வு கிடைக்கல.
இதேவேளை கிழக்கு மாகாண வேலையற்ற பட்டதாரிகளின் போராட்டம் தொடர்பில் கிழக்கு மாகாண முதலமைச்சர் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவை இன்று சந்தித்து கலந்துரையாடினார்.
உடனடியாக எவ்வாறு தீர்க்கலாம் என்பதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கு தன்னுடைய முழு ஆதரவையும் தருவதாக தெரிவித்திருந்த அதே வேளையிலே எனக்கு உடனடியாக ஒரு அறிக்கை சமர்ப்பிக்கும்படி உத்தரவிட்டிருக்கின்றார். இந்த வார இறுதிக்குள் அதை தெளிவாக ஆராய்ந்து நல்ல உத்தரவை தருவதற்கான நடவடிக்கை எடுப்பதாக கூறியிருந்தார்கள். கிழக்கு மாகாணத்திலே 2016 இருக்கின்ற வெற்றிடங்களுக்கான அப்ரூவலை உடனடியாக தரும்படி நான் கேட்டிருந்தேன். அதற்கு முழு ஆதரவு தருவதாக அதை கோஆர்டினேட் பண்ணுவதற்கு அங்கு ஒரு உத்தியோகத்தரை எனக்கு சாட்டியிருக்கின்றார்கள்.